ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் இங்கே குழுமி இருக்கக்கூடிய அனைவரின் மீது பொழியட்டும் என்ற பிரார்த்தனையோடு ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் கோவை மாவட்டத்தினுடைய தலைவர் ஹெச் ஃபெரோஸ்கான் தலைமையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மிக எழுச்சி உரை நிகழ்த்திய தோழமை சகோதரர்களுக்கும் ஐஸ் ஹவுஸ் இலியாஸ் மற்றும் தந்தை பெரியார் திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மிக தெளிவாக சமூக சிந்தனையோடு இங்கே நிகழ்த்திய அந்த ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும் முதலில் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்தபடியாக இங்கே அனைவரும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய தோழர் சுந்தரவல்லி அவர்கள் நீண்ட நேரம் இதை பற்றி விளக்க இருப்பதால் சில நிமிடங்களில் என்னுடைய உரையை நிகழ்த்துகிறேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, தமிழகத்தில் இருக்கக்கூடிய இன்றைய சூழ்நிலையில் இந்த டிசம்பர் ஆறு அன்று எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம்? ஏதோ மத துவேஷத்தை இந்த மக்கள் மத்தியில் தூண்டுவதற்கோ இழந்த பாபர் மசூதியை நாங்கள் உடனே மீட்டு விடுவோம் என்பதற்காக மட்டுமல்ல, அதை இந்த சமூகம் போராட்ட களத்தில் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறது. நாங்கள் இல்லை என்றால் எங்களுடைய பேர குழந்தைகளாவது இந்த சமூகத்தில் அதை மீட்பார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தொடர்ந்து ஒரு பள்ளிவாசலோடு அவர்கள் நிறுத்துவதாக இல்லை. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஞானவாபி என்ற பள்ளிவாசலில் இப்பொழுது ஆராய்ச்சியாளர்களை வைத்து ஆராய்ந்து வழக்கு தொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் என்ன சொல்கிறோம் என்றால், பாபர் மசூதி பிரச்சினை இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரசிம்மராவ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் ஒரு சட்டத்தை இயற்றினார். அந்த சட்டம் எவ்வாறு இயற்றப்பட்டது என்றால், அதனுடைய சாராம்சம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி அது எந்த இடமாக இருந்தாலும் நாற்பத்தி ஏழில் அது எந்த வழிபாடு தலமாக இருந்ததோ அதன்படிதான் செயல்படும், அதற்கு எந்த மாற்றமும் இருக்காது என்று வாக்குறுதியோடு இந்த இந்திய பாராளுமன்றம் ஒரு சட்டத்தை நிறைவேற்றியது. ஆனால் இன்னைக்கு ஞானவாபி பள்ளிவாசலை இந்திய அரசியல் சட்டத்தை மதிக்காத வண்ணம் நீதிமன்றமே அது வழக்காக எடுத்திருக்கிறது. இந்திய அரசியல் சட்டத்தில் வந்து தீர்மானம் போட்டு என்ன சொல்றாங்க, தொண்ணூத்தி ஒண்ணுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு இருந்து எது எந்தெந்த வழிபாடு தலங்களாக இருக்குமோ அது அப்படியே செயல்படணும்னு சொல்லிக் கொண்டிருந்த நிலைய இந்த இந்துத்துவ சக்திகளோட தூண்டுதல்ல பல மாற்றங்கள் செய்யப்படுது. ஆகவே அதை வந்து உடனடியாக மத்திய மாநில அரசுகள் கவனத்தில் கொண்டு அந்த சட்டத்தை துரிதமாக நடவடிக்கை எடுக்கணும். அதன்படி சட்ட சிக்கல் இருக்கக்கூடிய நீதித்துறையும் அதை சொல்லி அந்த வழக்கை திரும்ப பெற செய்யணுங்கிற கோரிக்கை மட்டும் இல்ல, தொடர்ந்து தமிழக அரசு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல வழிபாடு தலங்களை முறைப்படுத்தாம அப்படியே இருக்கிறதுனால பல இடங்கள்ல இடிந்த நிலையில் இருக்கக்கூடிய கூட அவங்க பராமரிக்க முடியாம இருக்கு. அதற்கு எந்த ஒரு பயனும் செய்ய முடியல. இந்த அரசாங்கம் ஏதோ செய்து தருவார்கள் என்ற நம்பிக்கையில் தான் இந்த மக்கள் வாக்களித்தார்கள். இங்க ஏதோ பிரசாத் கிஷோனுடைய சூழ்ச்சியினால தமிழகத்துல முதலமைச்சர் ஆட்சி அமைக்கல, இந்த ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய பங்களிப்பினால்தான் ஆட்சி அமைச்சதுங்கிறதையும் இந்த அரசாங்கம் மறந்துடக்கூடாது. ஏதோ ஒரு மாயவத்தை மாதிரி பிரசாந்த் கிஷோர் சொன்னாரு, அதுக்காக இந்த சமூகம் எல்லாம் ஓட்டு அளிக்கல. இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய என்ஆர்சி, சிஏஏ போன்ற சட்டங்களை நாங்க எதிர்ப்போம், சிறைவாசிகளை விடுதலை செய்வோம் அப்படின்னு சொன்னதை நம்பிதான் இந்த சமூகம் வாக்களிச்சது. நாங்கள் இப்பொழுதும் சொல்றோம், இந்த திராவிட மாற்றல் மாடல் ஆட்சி இந்த தமிழகத்துக்கு வேணும். இதை விட்டா இந்த சமூகத்தை சீர சீரழித்து விடுவாங்க, வேற யாரு வந்தாலும் முழு நம்பிக்கையோடு இருக்கும். ஆனா அதே நேரத்தில் இந்த அரசாங்கம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல சர்தார் படுகொலை செய்யப்பட்ட சிவகுமார் உட்பட இரண்டு பேரை விடுதலை செஞ்சிருக்கு. வீரப்பனுடைய வழக்கில் இருந்த இரண்டு இரண்டு நபர்களை விடுதலை செஞ்சிருக்கு. ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் இருந்த நபர்களை விடுதலை செஞ்சிருக்கு. அதையெல்லாம் நாங்கள் வரவேற்கிறோம். அதே நேரத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சிறைவாசிகள் விஷயத்தில் மட்டும் பாராபட்சமாக செயல்படக்கூடாது. முதல்வர் அவர்களே, இந்த சமூகம் உங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கிறது, உங்களை நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு இந்த சமூகத்தினுடைய பிரதிநிதியாக நீங்க எங்களுக்கு இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு தான் வாக்களித்திருக்கிறோம். ஆகவே வரக்கூடிய காலகட்டங்களில் எங்களுடைய கோரிக்கையை நீங்கள் முழுமையாக கவனத்தில் எடுத்து அதை சீர்படுத்த வேண்டும். இல்லை என்றால் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சென்னையோ கோவையோ நடுநிலையாக ஒரு தலைமையாக எடுத்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சமூக ஆர்வலர்களையும் ஒன்றிணைத்து தமிழகமே சம்பிக்கும் நிலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு போராட்டத்தை அறிவிக்க வேண்டியது வரும். அது தமிழக அரசுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலை தரும். உங்களுடைய வாக்கு வங்கிகளை இழக்கக்கூடிய நிலை வரும் என்ற அச்சு எங்களுக்கு அச்சமாக இருக்கிறது. ஆகவே அது போன்ற போராட்டங்களை நாங்கள் கையில் எடுப்பதா இல்லை இதை நீங்கள் தீர்வு காண்பீர்களா என்பதை உங்கள் முடிவுக்கு விட்டுவிட்டு, அதே போல என்ஐஏ விசாரணை என்ற பெயரில் சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை நீங்கள் வீடு வீடாக சென்று விசாரிக்கிறீர்கள், அவர்கள் வீடை ஜப்தி செய்கிறீர்கள். நாங்கள் கண்டிப்பாக அதை வரவேற்கிறோம். நீங்கள் எந்த விஷயங்களையும் விடக்கூடாது. ஒவ்வொரு வீட்டில் உள்ள ஒவ்வொரு நபரும் உள்ள யாரெல்லாம் பேஸ்புக்கில் இருக்கிறார்களோ அவர்களை கூப்பிட்டு கண்டியுங்கள். அதே நேரத்தில் அவர்களை வந்து நீங்கள் கோவை நடந்த ஏதோ ஒரு சம்பவத்தோடு அவர்களை இணைக்கவும் கூடாது.
ஒரு சமூகத்தில் ஒரு பரவலாக ஒரு முஸ்லீம் சகோதரன் வந்து எல்லா சமூகத்தில் இருக்கக்கூடிய இடத்துல வந்து குடியிருந்துட்டு இருக்கிறான். அவன் குடும்பம், அவங்க அக்கா தங்கச்சி, கல்யாணமாகாத பெண்கள் இருக்கக்கூடிய வீட்டுல நீங்க வந்து மூணு நாலு வாகனத்துல போய் காலையில நாலு மணிக்கு அறுபது காவல்துறை நின்று சைரனோட நின்று நீங்க போய் விசாரிச்சுட்டு உங்க வீட்டுல எந்த தவறும் இல்லை, இருந்தாலும் நீங்க பேஸ்புக்ல போட்ட பதிவுக்காக தான் வந்தோன்னு சொல்லிட்டு வர்றது அவர்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு வேணா அந்த நிலையில அவர்களுக்கு ஒரு நிம்மதியை தரலாம். ஆனா அங்க அருகில் இருக்கக்கூடிய பல தெருக்கள்ல வந்து அன்னையிலிருந்து அவர்களை சமூக பரிசுகாரம் செஞ்சு ஒதுக்கி வைக்கக்கூடிய நிலை ஏற்படுது. ஆகவே காவல்துறை சார்ந்த உயரதிகாரி அவர்களே, நீங்கள் அதை கவனத்தில் கொண்டு இந்த சமூகத்தில் இந்த சமூகத்தினுடைய இளைஞர்களும் வாழ வேண்டும். அதற்கு அதை ஒட்டி உங்களுடைய விசாரணைகளை நீங்கள் முறைப்படுத்தி நடத்தி இந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டும் என்று கூறி ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த எழுச்சிமிகு போராட்டத்தில் கலந்து கொள்ள வாய்ப்பளித்த வல்ல இறைவனுக்கு நன்றி கூறி விடுகிறேன்.
அடுத்தபடியாக நீங்க ஆவலோடு எதிர்பார்த்த சுந்தரி அவர்கள் பேசுவார்கள். அதற்கு முன்பாக சிறு பேட்டி, பத்திரிகை பேட்டி கொடுத்ததுமே பேசுவாங்க.
லைவ் வேணுமா? லைவ் வேணுமா?
லைவ் வேணாம்.
வேண்டாம்.
அப்ப நம்ம இதுக்கு
சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
போலாமா? டிசம்பர் ஆறு பாபர் மசூதி இடிப்பு நாள் அப்படின்னு நினைக்கிறோம். இன்றைக்கு தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு நாளும் கூட. பாசிசத்துக்கு எதிராக களமாடக்கூடிய இரண்டு தரப்பு, ஒன்று பட்டியலின மக்கள், அவருடைய தலைவராக, சாமானியருடைய தலைவர்களாக, உலகத்தவருடைய தலைவராக இருந்த அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நினைவு நாளை ஒன்றில்லாம காலி பண்ணணும். ரெண்டாவது, நிலத்திற்காக நீண்ட நெடிய போராட்டத்தை செய்திருந்த இஸ்லாமியருடைய அந்த நானூறு ஆண்டுகால பழமையான அந்த மசூதியை காலி செய்வது. இந்த ரெண்டையும் மிக திட்டமிட்டு அரங்கேற்றி ஒரு மிகப்பெரிய வரலாற்று புரட்டை செய்திருக்கிறது காவி கும்பல். இன்றைக்கு அவங்க என்ன பண்றாங்க? சட்டத்தை கையில் வைத்துக் கொண்டு, நீதிமன்றங்களை கையில் வைத்துக் கொண்டு, அனைத்து நிர்வாகங்களையும் கையில் வைத்துக் கொண்டு, இங்க இருக்கிற அத்தனையும் சீர்குலைக்கிற வேலையில அவங்க ஈடுபட்டிருக்கிறாங்க. இன்றைக்கு இந்திய சமூகம், இங்க இருக்கிற அரசியல்வாதிகள், இங்க இருக்கிற கட்சிகள், சமூக நீதியை பேசுகிற அத்தனை பேரும் இன்றைக்கு அரசியல் சாசன சட்டத்தை காப்பாற்றக்கூடிய காப்பாற்ற வேண்டிய ஒரு மதம் சார்ந்த நம்பிக்கை இருக்கிற மக்கள் எல்லாரையும் ஒன்று திரட்டி பாசிசத்திற்கு எதிராக, காவிகளுக்கு எதிராக களமிறக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அமெரிக்க நாடாளுமன்றத்துல ஆர் எஸ் எஸ் பயங்கரவாத கும்பல் என்று அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அமெரிக்க அதிபருக்கு ஜினோசைட் வாட்ச் என்கிற ஒரு அமைப்பினுடைய தலைவர் இந்தியாவிலே மிகப்பெரிய இன அழிப்பு நடக்க போகிறது, இஸ்லாமியர்கள் மீது ஆர் எஸ் எஸ் கட்டவிழ்த்து விட போகிறார்கள் வெளிப்படையான கடிதத்தை அமெரிக்க அரசு கொடுத்திருக்கிறாங்க. இந்தியா உள்ள உலகம் முழுவதும் இந்தியாவை உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. பாசிசம் தலைவிரித்து ஆடுகிறது, சட்டம் அதற்கு துணை நிற்கிறது, சாமானிய மக்கள் கதறிக்கொண்டு வெளியே நிற்கிறார்கள். எனவே ஊடகங்கள் உங்களுடைய மௌனத்தை கலைத்து ஊடகங்கள் மக்கள் பக்கத்துல நின்று அறத்திற்கான ஒரு போராட்டத்தை எங்களோடு நீங்க நின்று நடத்துறீங்க அப்படின்ற நம்பிக்கையோட தான் இந்த இடத்துல உங்களோட உரையாடுறேன். நன்றி.
அடுத்தபடியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த தோழர் சுந்தரி அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகம் தொழும், மனக்குகையில் சிறுத்தை எழும் என்று தமிழகத்தின் வீதிகளில் எல்லாம் தொண்ணூத்தி நான்கு வயதிலே மூத்தர சட்டியை சுமந்து கொண்டு சாதிக்கும் அடிமைத்தனத்திற்கும் எதிராக சமர் செய்த தந்தை பெரியார் இன்றைக்கு இருந்திருந்தால் என்ன யோசித்திருப்பார்? என் சனத்தை கொண்டு வந்து ரோட்ல அனாதைய நிக்க வச்சுட்டு ஒவ்வொரு நாளும் தன் வாழ்வாதாரத்திற்காக போராடக்கூடிய இடத்துல நிக்க வச்சுட்டு என்னடா சமூக நீதி இதுவா, இந்திய சூழல் இப்படியா இருக்கணும் என்று தந்தை பெரியார் இங்கே நின்றிருந்தால் தடியை உயர்த்தி இருப்பார் சனாதனத்திற்கு எதிராக. அம்பேத்கர் முதல் படி, அப்புறம் கற்பி, ஒன்று சேர், புரட்சி செய்ன்னு சொன்னாரு. காரல் மார்க்ஸ் சொன்னாரு, இழப்பதற்கு எதுவுமே இல்லை, நம்ம கையில ஒண்ணுமே இல்ல, கையில இருக்கிற விலங்கை தவிர பெறுவதற்கு பொன்னுலகம் இருக்கிறது. எல்லாரும் இன்புற்று இருக்கிற, எல்லாரும் அண்ணன் தம்பிகளாக இருக்கிற, எல்லாரும் நலமாக இருக்கிற, எல்லா வளங்களும் எல்லாருக்கும் கிடைக்கிற ஒரு பொன்னுலகம் நமக்கு எதிராக இருக்கிறது. அதை வென்றடைவதுதான் நம் இலக்கு என்று காரல் மார்க்ஸ் சொன்னார். எனக்கு இங்க நின்று பேசும்போது ஒரு நாலு விஷயம் பேசினா போதும்னு தோணுச்சு. பாபர் மசூதி இடிக்கப்பட்டுச்சு. நாமளும் வருஷம் வருஷம் நின்று நமக்கான அடையாளமாக கூட நம்முடைய எதிர்ப்பை பதிவு செய்கிறோம்.
இங்க இருக்கிற அத்தனை மக்களுக்கு சொல்றேன், குறிப்பா காவல்துறை நண்பர்களுக்கு சொல்றேன், நீங்களாம் மக்களோட இருக்கணும், சாமானிய மக்களினுடைய குரலாக இருக்கணும். இந்த காக்கி சட்டை போடுறதுக்கு முன்னாடி நீங்களே எங்க வீட்டாளுங்க தான். இந்த சட்டம் போடுறதுக்கு அத்தனை துயரத்தை நீங்களே அனுபவிச்சிருப்பீங்க. சாதாரண உழைக்கிற வீட்டுல இருந்து இங்க இருந்து நூத்துக்கணக்கான பொம்பளை பிள்ளைங்களும் ஆம்பளை பசங்களும் வந்திருப்பீங்க. ஒரு இடத்துக்கு நம்ம வந்து நிக்கிறதுக்கு இந்த சனங்களோடு இந்த அதிகாரத்தோடு போட்டி போட்டு சண்டை போட்டு வந்து இங்க நிக்கிறோம். அப்ப நாம தான் சாதாரண மக்களை புரிஞ்சுக்கிறதுக்கு சரியான ஆளுங்க. அந்த இடத்துல இருந்துதான் மக்களை பார்க்கணும், புரியணும். பாபர் மசூதியை இடிச்சா உங்களுக்கு ஒரு வரலாற்று ஆவணத்தை நான் பத்தி பேசலாம்னு நினைக்கிறேன். இந்தியாவுல ஒரு வரலாற்று ஆவணம் இந்திய அரசால் பாதுகாக்கப்பட்டு இருக்கு. அதுல பாபருடைய உயில் ஒண்ணு. அந்த உயில்ல பாபர் என்ன சொல்றாரு? தன்னுடைய மகன் ஹுமாயூனுக்கு எழுதுறார். என்ன எழுதுறாரு? ஹுமாயூன், இந்தியா பல்வேறு விதமான வழிபாட்டு மரபுகளையும் மதங்களையும் கொண்ட நாடு. இங்க அத்தனை பேரையும் பாதுகாப்பதும் அவருடைய மத வழிபாட்டுக்கு நம்பிக்கை கொடுப்பதும் மரியாதை கொடுப்பதும் உன் கடமை. இது யார் எழுதுறது? பாபர் எழுதிய உயில், மகன் ஹுமாயூனுக்கு எழுதிய உயில். அனைத்து வழிபாட்டு முறையிலும் நம்பிக்கை இருக்கிற பாபரா ராமர் கோயிலை இடித்து விட்டு மசூதி கட்டுவா? பாபரா ராமர் கோயிலை இடிச்சுட்டு மசூதி கட்டுவாரு? அலகாபாத் நீதிமன்றத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. என்கிட்ட புத்தகம் இருக்கு, வேணுன்றதை வாங்கிக்கலாம். அந்த தீர்ப்பு என்ன சொல்லுது? ராமர் ஒரு கற்பனை கதாபாத்திரம் சொல்லுது. அலகாபாத் நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பு. நீங்க அதை வச்சுட்டு தானே ஒரு இனத்தவே காட்டி ஆட்டி படைச்சிட்டீங்க. அதை வச்சுட்டு தானே ஒரு இனத்தவே காலி பண்ண ட்ரை பண்றீங்க. இன்னொரு கேள்வி உங்களுக்கு இருக்கும், அது என்னங்க டிசம்பர் ஆறு, டிசம்பர் ஆறு ஏன் தேர்ந்தெடுத்தாங்க? எல்லாரும் சொன்னாங்க அம்பேத்கருடைய நினைவு நாள், இதை மறைக்கணும். இல்லை, நமக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்கு. வரலாறே இல்லாத வந்தேரிகளான பார்ப்பன கும்பல் என் மண்ணை சொந்த கொண்டாடும் போது இந்த மண்ணின் விடுதலைக்காக வரலாறு இருக்கிறார்கள் நாங்க. எங்களுக்கு வரலாறு இருக்கு. இந்த நாட்டுக்காக சொத்தையும் சொகத்தையும் சொந்தத்தையும் இழந்து ரத்தத்தில் நின்னவங்க நாங்க. இந்த நாடு எங்களுடையது. வந்தேரிகள் தோள் தட்டி எங்க முன்னாடி நிக்க கூடாது. இந்த நாடு எங்களுடையது. வரலாறு இருக்கு அதுக்கு பின்னாடி. இங்க அம்பேத்கருக்கே அதான் நிலைமை. டாக்டர் அம்பேத்கர் அரசியல் சாசன சட்டத்தை எழுதுறதுக்கு முன்னாடி, இந்தியாவுல தேர்தலுக்கு முன்னாடி ஒரு அமைச்சரவை உருவாக்குறோம். ஐம்பத்தி மூணு பிறகு தேர்தல் வருது. அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு அமைச்சரவை உருவாக்குறோம். அந்த அரசியல் சாசன நிர்ணய சபையில அம்பேத்கரை உள்ள நுழைய விடாம உள் வேலை பார்க்குதான் அங்க இருக்கிற பூணூல் கும்பல். அந்த உள் வேலையை பார்த்தால ஒருத்தருக்கு முக்கியமான பொறுப்பு இருக்கு. அவருக்கு தான் மூவாயிரம் கோடியில செலவு வச்சிருக்கானுங்க. யாருன்னு தெரியுதா? சர்தார் வல்லபாய் படேல். அந்த மனுஷன் சொல்லிட்டாரு, மும்பையில கெர்ருன்னு ஒரு முதலமைச்சர் இருக்காரு. அந்த கெர்ருன்னு ஒரு முதலமைச்சரை கூப்பிட்டு, இந்த பார்ப்பா, எந்த இடத்துலயும் அம்பேத்கரை ஜெயிச்சு உள்ள வந்துடக்கூடாது, அந்த ஆளை உள்ள விட்டாங்க. யாரு? சர்தார் வல்லபாய் படேலுடைய ஆசையோடு ஆசீர்வாதத்தோடு கெர்ன்ற முதலமைச்சர் எங்கேயுமே அம்பேத்கரை நிக்க வைக்கல. நிக்க அம்பேத்கரை தோற்கடிச்சாங்க. அப்ப எந்த இடத்துல நாம ஒண்ணு சேர்றோம்? அந்த காலத்துல ஜோகேந்திரநாத் மண்டல் ஒரு ஐயா, அவருக்கு என்ன வேலை? பட்டியலின மக்களையும் இங்க இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு இடையில மிகப்பெரிய நட்பாளர் அவர். இந்த ஜோகேந்திரநாத் மண்டல் தான் ஒரு முக்கியமான வேலையை பார்க்கிறார். என்ன வேலை பார்க்கிறாரு? அம்பேத்கரை இந்தியாவில வச்சுதானே ஜெயிக்க முடியாது, நான் வங்கதேசத்துல நிறுத்தி ஜெயிக்கிறேன். அம்பேத்கரை வங்காளத்துக்கு கூட்டிட்டு போறாரு. ஜோகேந்திரநாத் மண்டல் முகமது அலி ஜின்னாவை பார்த்து பேசுறாரு, நீங்க வந்து எங்களுக்கு ஜெயிக்க ஜெயிச்சு கொடுக்கணும். இப்ப ஜோகேந்திரநாத் மண்டல், இங்க இருக்கிற தலித் மக்கள், இங்க முகமது அலி ஜின்னா, அங்க இருக்கிற முஸ்லீம் லீக் எல்லாம் சேர்ந்து வங்கதேசத்துல டாக்டர் அம்பேத்கர் அவர்களை ஜெயிக்க வச்சு உள்ள அனுப்புனாங்க. நமக்கு தொப்புள் கொடி உறவு, நாம தான் முத முத அம்பேத்கரை ஜெயிக்க வச்சோம். சும்மா வந்து அடிக்கலாமா? தெரிஞ்சுக்கிட்டு தான் அடிக்கிறான். இவங்க எல்லாம் ஒன்னா நிக்கிறாங்கய்யா. இஸ்லாமியர்களும் இங்க இருக்கிற தலித் மக்களும் ஒன்னா நிக்கிறாங்க. ஏன்னா நமக்கு தொப்புள் கொடி உறவு இருக்குங்க. நாம அந்த காலத்துல இருந்து அரசியலாக ஒன்னா நின்னவங்க. அதனாலதான் கடுப்புல ரொம்ப தெளிவா முடிவெடுத்து ஒரே கல்லுல அஞ்சாறு மாங்க ஐயா சொன்ன மாதிரி தோழர் சொன்ன மாதிரி அடிக்கணும்ன்றதா பாபர் மசூதியை டிசம்பர் ஆறுல இடிச்சிருக்கான். நேத்து குஜராத் தேர்தல்ல ஐயா உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? குஜராத்திலே இருந்த பயங்கரவாதிகளை ரெண்டாயிரத்தி ரெண்டுல நாங்க ஒடுக்கிட்டோம். யாரு குஜராத்ல இருந்த பயங்கரவாதிங்க? யார நீங்க ஒடுக்குனீங்க? அமெரிக்காக்காரன் ஏன் மோடிஜிக்கு விசா கொடுக்க மறுத்தான்? அமெரிக்காக்காரன் ஏன் மோடிஜி பிரதமர் ஆகுற வரைக்கும் அமெரிக்கா கூட நுழையக்கூடாதுன்னு வச்சிருந்தான்? ஏன்னா அங்க நடந்த இன அழிப்பு. இன்னைக்கு உங்களுக்கு ஓட்டு வேணுன்றதுக்காக ஒரு இன அழிப்பை பயங்கரவாத ஒழிப்பாக வெக்கமா இல்லாம அங்க அமித்ஷா மேடையில பேசுற. இங்க இருக்கிற இந்த சகோதரர்களுக்கு ஒரு உண்மையை சொல்றேன்.
என் சர்டிபிகேட்ல இந்து தான் இருக்கு. ஆனா நான் தான் சாமி கும்பிட மாட்டேன், அது வேற விஷயம். ஏன் இந்து சகோதரர்கள் கதை சொல்றேன்னா, உங்க கதை எனக்கும் தெரியும். எங்க அம்மாவும் சாமி கும்பிடுற பொம்பளை தான். ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கணும். குஜராத்ல கலவரம் நடந்தது இல்ல, குஜராத் கலவரத்துக்கு முன்னாடி அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல கோத்ரால ஐம்பத்தி ஒன்பது பேர் எரிக்கப்பட்டாங்க.
லைவ் யாரு, ரெக்கார்டு யாரு? ஓ லைவா ரெக்கார்டா? நீ ரெக்கார்டா?
இங்க இருக்கிற இந்து சகோதரருக்கு மட்டும்தான் நான் பேசுறேன். ஏன் தெரியுமா? அந்த ஐம்பத்தி ஒன்பது பேர் இந்துக்கள். யார் எரிச்சா? அந்த ரயில்வே ஸ்டேஷனுடைய துணை மேலாளரு மேனேஜர் அம்மாவை தெகல்கா என்கிற பத்திரிகை போய் ரகசியமா கேமராவை மாட்டிட்டு போய் அந்த அம்மா கிட்ட பேச்சு நடத்தி அவ்வளத்தையும் பதிவு பண்ணி வச்சிருக்கான். புத்தகமும் இருக்கு, வீடியோவும் இருக்கு, யார் வேணாலும் போய் நீங்க பார்க்கலாம். அந்த வீடியோல அந்த அம்மா என்ன சொல்றாங்க? ஏங்க இங்க வந்து இஸ்லாமியர் எல்லாம் வெறும் கல்ல வச்சுதாங்க எரிஞ்சிட்டு இருந்தாங்க, ஆனா உள்ள எப்படி தீ வந்துச்சுன்றது இஸ்லாமியர்கள் கையில எந்த ஆயுதமும் இல்லைங்க, அது அவங்க செய்யவே இல்லை. யார் சொன்னா? ஒரு இந்து பெண், அங்க இருக்கிற மேல மேனேஜர், துணை மேனேஜர் சொல்றாங்க. அங்க யாருமே இஸ்லாமியர்கள் வந்து எதுவும் பண்ணலங்க. இஸ்லாமிய பெண்ணை கடத்த முயன்ற ஒருத்த மேல கல் அடிச்சாங்க, அவ்வளவுதான் அங்க நடந்த இன்சிடென்ட். இந்துக்களே ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஐம்பத்தொன்பது பேரை எரிச்சிட்டு மூவாயிரம் பேரை கொலை பண்ணிட்டு ஆட்சியை தக்க வச்சு தெரிஞ்ச மோடிஜிக்கும் அங்க இருக்கிற அமித்ஷாஜிக்கும் நாளைக்கு நம்ம வீட்டுல குண்டு போட்டுட்டு நம்ம பணத்தை வச்சு அரசியல் பேச தெரியும். முத புரிஞ்சுக்கணும், இந்த இருக்கிற உயிர் தான் ஆபத்துல இருக்கு, முத புரிஞ்சுக்கோ. ரெண்டாவது விஷயம் சொல்லவா, இந்துக்களுடைய இடஒதுக்கீடு அறுபத்தி ஒன்பது சதவீதம் இருக்கணும்னு பத்து சதவீதத்தை தூக்கிட்டு ஓடி வரோம். ஏன்னா நம்ம நல்லா வந்துடக்கூடாதான், ஈக்குவலா ஆயிடக்கூடாது, சோ இவங்களை வளர விடக்கூடாது. தெரிந்து கொள்ளுங்கள் மக்கா, இங்கே R S S B J P Sangh Parivar கும்பல் வேற, இந்து இஸ்லாமிய கிறிஸ்தவ சீக்கிய சமண பௌத்த மக்கள் வேற. இந்த புரிதலை மாத்திரம் மனசுல வச்சுக்கோங்க. சரிங்க? அப்படி யோக்கியமா என்ன தீர்ப்பு சொல்லிட்டாரு ஜி? நம்ம மோடிஜி தான். ஒரு பொம்பளை பிள்ளைய, வயித்துல அஞ்சு மாத கரு இருக்கிற பிள்ளைய, கையில மூணு மூணு வயசு குழந்தை இருக்கிற பிள்ளைய பதினோரு அயோக்கிய நாய் சேர்ந்து பாலியல் வல்லுறவு கொள்ளுமா, அவனுங்களை விடுதலை பண்ணிடுவாங்களாம். அந்த விடுதலை பண்ணவங்க யாரு? நாங்க பண்ணலங்க, நீதிமன்றம் ஒரு குரூப் போட்டுச்சு, அந்த குரூப் தான் அவங்கள விடுதலை பண்ணுச்சு. சரி, அந்த குரூப்ல யாரு இருந்தா? முன்னால மந்திரியா இருந்த ஒருத்தர், அப்புறம் இப்ப எம்எல்ஏவா இருக்கிற ரெண்டு பேரு, முன்னாடி ஊராட்சி மன்ற தலைவரா இருந்தா ஒருத்தர், இப்ப இருக்கிற மகிழா மன்றத்துல இருக்கிற ஒரு அம்மா, இந்த அஞ்சு பேர் சேர்ந்து உங்க ஆளுங்களை பூரா விடுதலை பண்ணுவீங்க. இதுக்கு பேரு நீதிமன்றத்து பேரை கொண்டு வந்து வைப்பீங்க. அப்ப என்ன கேக்குறோம்? ஒரு பொண்ண ராத்திரி அஞ்சு மாத கர்ப்பமா இருக்கிற அந்த பொண்ண வெறும் பத்தொன்பது வயசு குழந்தை அவ ரேப் பண்ணி ஆடைய கிழிச்சு அந்த ராத்திரில எங்க போறதுன்னு தெரியாம தூரத்துல இருக்கிற லைட்டை பார்த்தே அந்த பிள்ளை நடந்து போய் இங்கிட்ட அப்பா ஆத்தா செத்து கிடக்குறா, எங்க புள்ள செத்து கிடக்குது, அவங்க அம்மா பாலியல் வன்முறை செஞ்சு ரத்த வெள்ளத்துல கிடக்கா, எல்லாம் செத்து கிடக்குறாங்க. ஒருத்தி மட்டும் அந்த பிணத்துக்கு நடுவுல எந்திரிச்சு உசுர கையில புடிச்சிட்டு நடந்து போறா. தூரத்துல ஒரு குடிசையில லைட் தெரியும், அது ஒரு பழங்குடிகளுடைய குடிசை. அங்க போய் அந்த குடிசைக்குள்ள போய் நிக்கிறா. பழங்குடி மக்கள் பதறாங்க, என்னமா நடந்துச்சுன்னு. ஓடி வந்து அந்த பிள்ளைய காப்பாத்தி மருந்து கொடுத்து ஆஸ்பத்திரியில சேர்த்து பழங்குடி ஊரே சேர்ந்து அந்த பிள்ளைக்காக போய் கம்ப்ளைண்ட் பண்ணுது. புரிஞ்சுக்கணும், இங்க இருக்கிறவன் அயோக்கிய பையன் மட்டும் இல்ல, தாப்பொண்ணுல மாப்பொண்ணு எடுக்கிறவன். தாய்க்கு தாலி செய்யனாலும் அதுல கொஞ்சம் சுரண்டுற மாதிரி தான் இந்த கும்பல். சோ கவனமா இருக்கணும். வந்தானா அண்ணாமலை வரும். அந்த ஆட்டுக்குட்டிக்கு என்ன அப்படின்னா அடியாள இருக்கிறது அப்புட்டு இஷ்டம். அதுல இப்ப யாராச்சும் நீ அக்கானாலே எனக்கு கூச்சமா இருக்கு. அக்கானா ஏங்கா கூச்சமா இருக்குன்னா, நம்ம சூர்யாவும் நம்ம அக்கா டெய்ஸியும் பண்ண அலப்பறதான். அது இல்லாம தமிழ்நாட்டுல அண்ணன் சீமானுக்கு அடுத்து என்னையத்தான் எல்லாரும் அக்கா அக்கான்றானுங்க. இப்ப எனக்கு என்ன வம்பாயிருச்சுன்னா, அக்கான்னு யாராவது சொன்னாங்கன்னா எனக்கு பகீர்னு ஆயிருது, ஐயோ அப்படின்னு. ஏன்னா அவ்வளவு கேவலமான வார்த்தை ஆகிட்டானுங்க. அது ஒரு பாலியல் ஜல்சா பார்ட்டி, அதை பத்தி பேசுறதுக்கு ஒரு மண் இல்ல. சட்ட ரீதியாக நம்ம கிட்ட என்ன பேசணும்? நீங்க சட்ட ரீதியா நம்ம என்ன முன்னாடி வைக்கணும்? ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, அரசியல் சாசன சட்டத்தை நான் பாதுகாக்க வேண்டும்னு சொன்னேன். அரசியல் சாசன சட்டத்தை ஏன் பாதுகாக்கணும்? டெல்லியில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி புல்டோசரை வச்சு இடிச்சாங்க, ஞாபகம் இருக்கா? நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சு. பிருந்தாகரத் சிபிஎம் பிருந்தாகரத் போய் நீதிமன்றத்துல தீர்ப்பை வாங்குறாங்க. அவங்களோட ஏராளமான தோழர்கள் போய் தீர்ப்பை வாங்கிட்டு வராங்க. இந்த தீர்ப்பு வாங்கிட்டு வந்த பிறகு என்ன நடந்துச்சு?